ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன? எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்து கொண்டு நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும்னு நான் நினைத்ததே இல்லை. ஆனால் நீயோ இந்த வாராகி தாய் என்னை சோதிக்கிறாள், என்னை அவளுக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவதுதானே தாயின் கடமை. அதைத்தானே நானும் செய்து வருகிறேன். உலகில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தங்களுடைய தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தப்பிக்க தெரியாதவர்களோ விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போய்விடுகிறார்கள். தங்கமே, இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றி சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் இந்த தாய் அறிவுறுத்தி கொண்டிருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். நல்ல செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே, நம்பு. என்னை மதித்தால் நீ உடனே கேட்டுவிடு. தாண்டி செல்லக்கூடாது, தவிர்த்துவிட்டு வருத்தப்படக்கூடாது. வாய்ப்பு ஒரு முறைதான். தேடி வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நழுவ விட்டு விடாதே. என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பி சென்றதே இல்லை. இந்த வாராகித்தாயின் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். உறுதியான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் உதவி செய்வேன், முற்றிலுமாக நன்மை செய்வேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் வருவேன், யாருடைய ரூபத்திலாவது வருவேன். எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் கண்டிப்பாக தென்படுவேன். யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் பரவாயில்லை, அதை சட்டை பண்ணாதே. சட்டை செய்தால் திருப்பி திருப்பி உதாசீனம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். கவலைப்படாதே, உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கான அறிகுறிதான் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது.
இப்போது நம் தாய் இருப்பாள் என்று நம்பிக்கை கொள்வாய். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். அதற்கான பக்கபலமாக உன் தாய் நான் இருப்பேன். மனம் போல் வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. என் பதிவை கேட்ட இந்த தொட்ட நேரத்தில் பார்த்த நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விடுவேன். இனி தடைபட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக உறுதியாக நன்மையாக நடக்கப் போகிறது. உன்னுடைய செயல்களில் எந்த தவறுமே இல்லை. வேதனைகளை மட்டுமே நீ அனுபவித்து சாக பிறப்பதில்லை. நீ சாதனை பல செய்து வாழ பிறந்திருக்கிறாய். நல்லா தெரிஞ்சுக்கோ. துக்கம், கஷ்டம், தோல்வி, துயரம், வெற்றி, பிரச்சனை, இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, அழுகை, வேதனை என வருவது இயற்கைதானே. இயற்கைதான் தங்கமே. அனைத்தும் கலந்து வரும், கலந்து நிச்சயமாக வரும். கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் நடக்கும். வெற்றி நிச்சயமாக இருக்கும். உனது நெருக்கடியான நேரங்களில் என்னை முழுவதுமாக நம்பி என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விடு. உனக்கு தேவையான சக்தியை இந்த வாராகி தாய் முழுமையாக தருகிறேன். நீ தினந்தோறும் தூக்கமில்லாமல் தவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பொறுத்துக்கொள். இந்த காலம் மாறுவதற்கு இன்னும் சிறிது காலம்தான் உள்ளது. கலங்கக்கூடாது. எவ்வளவோ கஷ்டத்தை கடந்து வந்து விட்டாய். யாரோ உன்னை புறக்கணித்து விட்டார்கள் என்று நீ அழலாமா? உன்னை சுற்றி உன் குடும்பம் இருக்கிறது. அடுத்தவனை பார்க்காதே. அடுத்தவன் என்று வருவான் போவான். ஆனால் உன் குடும்பம் அப்படி அல்ல, உன்னுடனேயே வந்து கொண்டிருக்கும். நீ அழலாமா? யார் உன்னை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளக்கூடாது. ஆனால் உன் குடும்பம் உன்னை புறக்கணித்து விடக்கூடாது. ஏன்னா அதற்கேற்ப உன் குடும்பத்துக்கேற்ப செயல்களை செய்து அவர்களை வழிநடத்தி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நீ நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக மாற்றுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதிருக்கும் சூழ்நிலை கடந்து போகும். நீ சாதிக்க முடியாது என்ற காரியம் ஒன்றுமே இல்லை. உனக்கு இப்போது சோதனை அதிகமாக இருப்பதாக தெரிந்தால் உனக்கு மகிழ்ச்சி பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். அதனால் கவலை கொள்ளக்கூடாது. நல்லதே நடக்கும். எல்லோரும் உன்னை விட்டு விட்டால்தான் என்ன? நான் இருக்கிறேனே உனக்கு. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மனதை குழப்பிக்கொண்டு இருக்காதே. அது நடந்திடுமோ இது நடக்குமோ என்று மனதை குழப்பிக்கொண்டு இருக்காதே. அப்படி எதுவும் நடக்காது.
நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன் மனம்தான் உன்னை குழப்பி பல சங்கடங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. வேண்டாம், மனதை குழப்பாதே, தெளிவாக இரு. தெளிவுடன் இருந்தால்தான் நீ வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி நடத்தி நகர்த்தி கொண்டு சென்று கொண்டே இருக்க முடியும். தேவையில்லாததை பற்றி நீ நினைக்காதே. எப்போதும் எதை பற்றியும் கவலைப்படாதே. நடக்கப் போவது உனக்கு நல்லதேதான் நடக்கும் என்று நம்பணும். எந்தவித பிரச்சனையும் வராமல் உன் வாராகித்தாய் நான் பாதுகாத்து விடுவேன். நீ எதை நினைத்தும் மனக்குழப்பத்திற்கு ஆளாகி மனம் சங்கடப்படக்கூடாது. அதுதான் இந்த வாராகித்தாயின் வேண்டுகோள். உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது நடக்கும். உன் அப்பாவித்தனத்திற்கு கெடுதல் இருக்கவே இருக்காது. உன் குழந்தைத்தனத்திற்கு நல்ல நிகழ்வுதான் நடக்கும். என் பிள்ளையிடம் அத்தனையும் நேர்மறை எண்ணங்கள் தான் இருக்கிறது, நல்ல செயல்கள் தான் இருக்கிறது. நீ தேடி வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. உனக்கானது நிறைய நல்லது நடக்கப் போகிறது. அதற்கு அறிகுறியாக இன்று நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். பொறுத்திருந்து பார், நிச்சயமாக மகிழ்வாய், மனம் குளிர்வாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.